ENTERTAINMENT channel அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் எம்என் பிரசன்னா. இன்னைக்கு ரோல் கேமரா ஆக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்கா, கடவுள் திடீர்னு நம்ம முன்னாடி வந்துட்டா ஒண்ணுமே புரியாது. அவரு சொல்றாரு, என்ன வரண்டா மகனே உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன கேட்பீங்க? மனசுல வச்சீங்க. நான் ஒண்ணு வச்சிருக்கேன், அதையும் மனசுல வச்சுக்கிறேன். மக்கள் என்னென்னலாம் கேட்க போறாங்கிறத ரொம்ப பார்ப்போம். ஐயா, உங்க கடவுள் வந்து திடீர்னு இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி வர்றாங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கடவுள்கிட்ட கேட்பீங்க?
வாங்க போகலாம். என்ன சொல்கிறது உடனே?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாழ்க்கையில ஒரு வேண்டுதலுமே இல்லை அப்படின்னாக்கா நம்ம ஐயாவை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு வேண்டுதலுமே கடவுள் வந்தா நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னு முடிக்கிறாங்க. அப்படி கிடையாது, கடவுள் வந்துட்டாரு, எனக்கு இவ்வளவுலாம் வேணும், என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு.
தாய் பிள்ளையெல்லாம் நல்ல விதமாக பார்த்துக்கணும், நல்ல விதமாக வச்சுக்கணும். நல்லா பிள்ளைய பேர பிள்ளையெல்லாம் நல்லா ஓத விடணும். பள்ளிவாசலுக்கு தொடர்ந்து போக வேண்டும்.
அருமையா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து தனக்குன்னு எனக்கு எதுவுமே வேணாம், அப்படிதானே?
ஆமாம்,
எனக்கு எதுவுமே வேணாம், எங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருந்தா போதும், பேர குழந்தைங்களாம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. வேற எதுவும் ஆசை இருந்தா சொல்லுங்களேன் பாப்போம். நம்ம என்ன காசா பணமா?
நான் நல்லா முடிஞ்சிருச்சு பேர பிள்ளையெல்லாம் கணக்கு. நான் ஆண்டவன்கிட்ட போய் சேர வேண்டிய நிலைமையில தான் நான் இருக்கேன்.
நீங்க கடவுள்கிட்ட கேட்டு இது கிடைக்கல அப்படின்னு ஏதாவது வருத்தப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, வருத்தப்பட்டது இல்லை.
எல்லாம் நிறைவா கொடுத்துருக்காரு.
நல்லா நேரமாக கொடுத்துருக்குறார்.
God is great, super. தான் மன்னார்குடில இருந்து வந்திருக்கிறீங்க, திடீர்னு உங்க கண்ணு முன்னாடி இப்ப கடவுள் வந்துட்டாரு, வரம் கேட்கணும், என்ன கேட்பீங்க சொல்லுங்க?
எப்ப நிறைய இருக்குப்பா, நான் கடவுள்கிட்ட வரம் கேட்கறது.
கோரிக்கைகள் நிறைய இருக்கு, ஒரு சிலதை சொல்லுங்க பாவம், கடவுள் தாங்குறாரா இல்லையான்னு பார்ப்போம்.
என்ன வீடு தான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். வீடு வேணும் எனக்கு முக்கியமா. அதுதான் இப்ப எனக்கு மெயினா இருக்கு.
மெயினா வீடு வேணும். பாத்துங்க, கடவுளை எங்க இருந்தாலும் பாருங்க, திடீர்னு இந்த அம்மா, ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட கேட்டா ஒண்ணு வேணாம் இருக்கிறதே போதும்னாங்க, இப்ப வீடு வேணும்னு இருக்கிறாங்க. அடுத்து
அது ஒண்ணு இருந்தா போதும்ப்பா எனக்கு.
நேரம் பால தலையில போட்டிருப்பானுங்க. உங்களுக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு அப்ப வந்து இவங்க என்ன வேணும்?
எங்களுக்கும் வீடு தான் வேணும்.
உங்களுக்கும் வீடு தான் வேணும். அதாவது உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, என்ன இருக்கோ இல்லையோ நம்ம தங்குறதுக்கு வீடு வேணும், அதுக்கப்புறம் தான் உணவு எதா இருந்தாலுமே. அது மாதிரி வந்துட்டு ஆண்டவன் அருளால உங்களுக்கு வந்துட்டு வீடு வாசல் எல்லாம் நல்லபடியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போடு ENTERTAINMENT channel சார்பா வாழ்த்துக்கள் தெரியும்.
சரி, ரொம்ப.
கண்டிப்பா கிடைக்கும் வாழ்த்துக்கள். ஒண்ணு, உங்க கடவுள் வந்து இப்ப வந்துட்டாருங்க, அவர் ஒரு வரம் வேணும், என்னம்மா உனக்கு வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. நீங்க என்ன வரம் கேட்பீங்க?
நான் நிம்மதி வேணும்னு கேட்பேன்.
நிம்மதி. அது எந்த ஊர்ல இருக்குன்னு அவரே தேடிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதாவது நிறைய பேருக்கு அமையாத ஒரு விஷயம், நானே நிம்மதி இல்லாம தான்டா நான் மேல இருக்கிறேன் அப்படின்றாங்க. இப்ப வேற எதுவும் அப்படின்னு கேக்குறீங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் அது மட்டும் தான் இப்ப எனக்கு வேணும்.
அந்த நிம்மதி எங்க எதைய வச்சு கிடைக்கும் உங்களுக்கு? இப்போ
உண்மையான ஜனங்க கூட இருக்கிறவங்க உண்மையா இருந்தாலே நிம்மதி கிடைச்சிடும்.
நிறைய பாதிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கூட இருக்கிறவங்க நிறைய பேர் கழட்டி விட்டு ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா கழட்டி விட்டு தான் ஓடி இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, இப்ப இந்த மாதிரி நண்பர்கள் இருந்தாக்க நிம்மதி நிறையவே இருக்கும். ஆமா, அதனால வந்துட்டு மக்களை பாத்துக்குங்க. நிம்மதி வேணும்னாக்கா பக்கத்துல உக்காந்துன்னு இருக்கும்போது விட்டுட்டு ஓடாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாங்க. நன்றிக்கா. நம்ம குட்டீஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கு தாங்க நிறைய விதமான ஏக்கங்கள்லாம் இருக்கு. ஏன்னா பசங்களை பத்தி சொல்லணும்னாக்கா நிறைய சேட்டைகளை பசங்க தான் பண்ணிட்டுக்கிறானுங்க. இப்ப தம்பி, உன் கடவுள்கிட்ட வேண்டுற பழக்கம் உண்டா உனக்கு?
இதுக்கு ரொம்பவே இருக்கு.
ரொம்பவே இருக்கு. என்ன கேப்ப கடவுள்கிட்ட?
எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் படிக்கணும். எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அம்மா பக்கத்துல உட்காந்துக்கிறாங்களா?
ம்.
அம்மா பக்கத்துல உட்காந்து அப்படி வேண்ட சொல்லியிருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, நானாக தான் பண்ணுறேன்.
நீயா தான் வேண்டுவ. நிறைய அதே மாதிரி கிடைச்சிருக்குதா உனக்கு?
நிறையா வாட்டி நடந்திருக்கு.
என்ன மார்க் வாங்குவ?
ம், 90க்கு மேலே.
பொய் சொல்லக்கூடாது. ஆமா, ரேங்க் கார்டை பார்த்துட்டு வந்து மறுபடியும் பேட்டி எடுப்போம் ஒண்ணு.
ம், உண்மையிலே.
ரைட்டு, தம்பிக்கு கேட்ட மாதிரி எல்லாமே கிடைச்சிருக்குது. தங்க பிள்ளைகிட்ட கேட்கணும்னா என்ன வேண்டுவீங்க கடவுள்கிட்ட?
எதையாச்சும் சொல்லியா?
கிட்ட என்ன வேணுவ?
சாமி கிட்ட என்ன வேண்டுவீங்க? முட்டாய் நிறைய கொடுங்க, இடியாப்பம் அப்படின்னுவியா? ரைட், நீ என்ன வேண்ட தங்கம்?
நானா? நான் நல்லா படிக்கணும், எங்க ஃபேமிலி தான் நல்லா இருக்கணும்.
டுபாகூர் மாதிரி எப்ப பார்த்தாலும் இவன் சொன்னதே சொல்லக்கூடாது.
நானே சொல்றேன், அவன் தான் என்ன காப்பி அடிச்சிருக்கான்.
தனியா நீ என்ன சொல்லுவ தங்கம்?
நானும் படிக்கணும்.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
First standard.
First ஸ்டாண்டர்ட்லயேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கடவுளை விடுறதே இல்லை, போட்டு தொந்தரவு பண்ணிடுறது. முட்டாய் கேட்டுக்கிறியா கடவுள்கிட்ட? ஏன் கொடுக்க மாட்டாரா? கடவுள் கேட்டா கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுக்க மாட்டாரா? அப்ப கடவுள்கிட்ட ஏன் போய் கேட்டா? அருமை. அதாவது வந்து குழந்தைகள் செல்வம் மாதிரி நம்ம உலகத்துல எதுவுமே கிடையாது. அழகான 4 குழந்தைகள் உட்காந்துக்கிறாங்க. 4 குழந்தைகளுமே கடவுள்கிட்ட வேண்ட பழக்கம் உண்டு. கடவுள்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. சரியா? வாழ்த்துக்கள்மா, பாய். இப்போ வரம் வேணும் உனக்கு, என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு, என்ன சொல்லுவீங்க?
நம்ம நாடு, நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவேன்.
அருமையா சொல்லியிருக்கிறீங்க. கொஞ்சம் வித்தியாசமான பதிலை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருந்தா போதும், வீடு வீட்டு மக்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அருமையான பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி கேட்டாங்க. வேற எதுனா ஒரு ஆசைகள், எனக்கு இதெல்லாம் கேட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை, நீ கொடுப்பியா கொடுக்க மாட்டியா, நீ இருக்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான சம்பவம்லாம் நடந்திருக்குதா?
அது மாதிரி எதுவும் நடக்கல. நம்ம உழைப்பு தானே, உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லாம வெறும் கடவுள மட்டுமே எதிர்பார்த்துருக்க கூடாதுல்ல.
கண்டிப்பா.
அதனால நான் அந்த மாதிரிலாம் நம்பிக்கை இல்ல.
நம்ம
உழைப்பு இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பா கடவுள் ஆசீர்வாதமும் இருந்ததுன்னா நடக்கும் எல்லாமே.
அதாவது நான் நீ செய்யற வேலைக்கு உண்டான மதிப்பு என்னன்னா உன்னுடைய உழைப்பு மட்டும்தான். கூட சப்போர்ட்டுக்கு ஆளை கூப்பிட்டுக்க, கடவுளை என்ன பாத்துக்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
அருமையா சொல்லிக்கிறாங்க. எல்லாரும் வந்து பலத்த தட்டல் கைத்தட்டல் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அருமையா இருக்கு. ரொம்ப வாழ்த்துக்கள். வந்து கடவுள் என்ன வரம் கொடுத்தா உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
நன்றி சார்.
அதாவது கடவுள் வரம் கொடுத்துருக்கிறாரு, என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு, நீங்க என்ன வரம் கேட்பீங்க அப்படின்னு தான் நம்ம கண்டென்ட்டா போயிருந்துச்சு. அருமையா பல பேர் பல விதமா சொல்லியிருந்தாங்க. இவங்க சொன்னதுல உங்களுக்கு எந்த மாதிரி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க மனசுலயும் கடவுள் எனக்கு இந்த வரம்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மனசுல இருக்கு இல்லையா, அதையும் நீங்க சொல்லுங்க. சொல்லி வைப்போமே, காசா பணமா சொல்லி வைப்போம். மனசு ஒரு ஆறுதல் தானே. இந்த சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்என் பிரசன்னா. இது அப்படி போடு ENTERTAINMENT சேனல். நன்றி.